ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினை விஜய் கையில் சுப்ரபாதம் வாங்க வைக்கணும்னு ராஜேஸ்வரி நினச்சாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் சூப்பராக பிளேட்டை திருப்பி போட்டு ராஜேஸ்வரியை சிக்க வச்சதை பார்க்குறதுக்கு செம ஹாப்பியாக இருக்குது. விஜய் கண்டிப்பாக அவங்க அக்கா மேலே செம கோவப்படுவார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயினை பார்த்து பார்த்து விஜயை வந்து அவரோட பர்த்டேக்கு செமையாக சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச சிம்பிள் சிம்பிள் ஆனால் சூப்பராக அவங்க கொடுக்குற சர்ப்ரைஸில் விஜய் ரொம்ப ஹாப்பி ஆகுறாரு. இது எல்லாம் இவங்களுக்கு காண்டாகுது. இவ எப்படி இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, இவெல்லாம் சீப்பாக பண்ணுறது இப்படி விஜய் ரியாக்ட் பண்ணுறான்ற காண்டு இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் அவளை செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் டிஸ்டர்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம ஹீரோயின் வந்து சமையலை சூப்பராக செய்வாங்க. ஸோ அந்த சமையலை பார்த்துட்டு பாருங்கள், இவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சா மாமா டோட்டலி காலி ஆயிடுவார், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அவ பக்கம் அவர் போயிடுவான்னு ரஞ்சிதா பிரச்சனை ரஞ்சிதாவுக்கு. அதை ஏன் ஃபீல் பண்ணுற, காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயத்தை தான் ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. அது ரஞ்சிதா மைண்டில் கூட ஏறல. உப்பும் மிளகாத்தூளும் கலந்து விட்டுரு. ஸோ அவங்க வர்றவங்க சாப்பிட்டோன்னா விஜய் செம காண்டாயிருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அதுதான் நடக்காமல் வேறு லெவலில் போனது சூப்பர் விஷயம். ஸோ வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லார்ட்டையும் வணக்கம் சொல்கிறாங்க. நம்ம வெண்பா பாப்பா இதுதான் எங்கள் அம்மானு இன்ட்ரோ பண்ணி விட்றாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அக்கா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னு உங்கள் பர்த்டேக்காக ஸ்பெஷலாக பார்த்து பார்த்து உங்கள் அக்கா தான் எல்லா டிஃபனையும் செம்மையாக சமைச்சு வச்சுருக்காங்க அப்படின்னோடனே விஜய்க்கு சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா விஜய்க்கு அவங்க அக்கானா ரொம்ப பிடிக்கும்ல, அது நம்ம பர்த்டேக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு அக்கா செஞ்சுருக்காங்கன்ற சந்தோஷத்தில் வாங்க வாங்க சாப்பிடலான்னு, என்னது நான் சமைச்சேனா அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி பதட்டமாக இருக்காங்க. ஸோ உட்காந்து சாப்பிட்டவங்கெல்லாம் அலறுவாங்க. முன்ன உப்பு காரம் உரப்பெல்லாம் பயங்கரமாக இருந்தால் என்னடா இது இப்போ இப்படி இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக டென்ஷனாக இது வந்து விஜய்க்கு ஒரு பெரிய இன்சல்ட்டாக போயிடும். ஏன்னா சாப்பாடு விஷயம், ஐயோ இவன் வீட்டில் போய் சாப்பிட்டோம் பாரு, வாயிலே வைக்க முடியல, ஏன்டா போனான்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது விஜய்க்கு செம நோஸ்கட் ஆயிரும். ஏக்கா இப்படி பண்ண, இப்படி என் ஃப்ரெண்ட்ஸு முன்னாடி வச்சு இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டேன், இப்படியா சமைப்ப, உன்னை யார் சமைக்க சொன்னா, ஏன் இப்படியெல்லாம் கேவலமாக பண்ணி வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க. இந்த இடத்துல இல்லைடா அவ சமைச்சாடா, நாங்கள் தாண்டா இதில் கலந்தோன்னு சொல்லவும் முடியாது. ஸோ எதுவுமே பேச முடியாமல் விஜய் திட்டுறதை வாங்கி ஆகணும். விஜய்க்கும் காரம் வேற, தான் அவமானப்பட்டது, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு செய் செய்யின்னு செய்ய போகிறாரு. ராஜேஸ்வரி தான் கடைசிட்டில் விஜய் கையில் செம்மையாக வாங்கி கட்டிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது பர்த்டே ஃபங்க்ஷன்லன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.